எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் மரியாதையும் வணக்கங்களும். நான் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல எத்தனையோ சினிமா நிகழ்ச்சிகள் கலந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து நான் சந்திச்சதே இல்லை. ஏன்னா இது சினிமா நிகழ்ச்சியே இல்லை. எங்களுடைய ஒரு மூத்த கலைஞரை ஆஹ், பாராட்டுற போற்றுகின்ற ஒரு விழா இது. ஒரு குடும்ப விழா மாதிரி இருக்கு, ஒரு கல்யாணத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. சாப்பாடாகட்டும் உபசரிப்பாகட்டும், இந்த விழாவை வந்து ஒரு மரபு ரீதியான விழாவா இல்லாம ஒரு குடும்ப விழாவா அது நடத்தினாங்க, நடத்துற நடத்திட்டு இருக்காங்க. எப்படி இந்த ஒரு நிகழ்ச்சி ராஜேஷால பண்ண முடியுது எனக்கு இன்னும் ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா t r mahalingam நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது நேத்து என் பையன் இந்த இளவட்டங்கள் இந்த நேத்து என்ன நடக்கிறதுன்னே இந்த காலத்து சின்ன பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க வந்து பத்து வருடங்களுக்கு முன்னாடி அதெல்லாம் ஞாபகமே இருக்காது. நான் கே நான் சொன்ன அப்பா எங்க போறேன்? நான் மதுரைக்கு போறேன்மா. மதுரையில எங்க? சோழ வந்து t r mahalingam அப்படி சிங்கரா? ஆமா. ஆஹ் அவருடைய சரி நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டு உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். செந்தமிழ் தென்மொழியால் பண்ண பாப்பா இந்த பாட்டு பாடினவரா அப்படின்னா. ஆக நூறு வருடங்கள் கழித்து இவ்வளவு பெரும் வந்து பெரும் பெரும் ஜாம்பவான்கள் இளையராஜா சார் வந்து ஏ ஆர் ரஹ்மான் வந்து இந்த காலத்து இந்த இந்த வயசு பசங்களுக்கு செந்தமிழ் தென்மொழியால் ஞாபகம் இருக்குன்னா அதனுடைய மகத்துவத்தை நான் என்னன்னு சொல்றது. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியம், நான் நான் என்னுடைய என்னுடைய கலை பயணத்தை வந்து நான் மிக பெரும் பாக்கியமா நினைக்க நினைக்கிறது வந்து தேவர் மகன்ல வந்து சிவாஜி ஐயா கூட நடிச்சது. அதற்கு பிறகு அதற்கு பிறகு நான் பெருமைப்பட்டது t r mahalingam ஐயா அவருடைய உருவச்சிலை திறந்து வைத்தது. இந்த பாக்கியத்தை, மகத்தான பாக்கியம், இந்த பாக்கியத்தை அருளிய அவருடைய பேரன்மார்கள், அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய நன்றி கூறுகிறேன்.